ஆ, இப்ப காட்டுங்க.
ம்.
ஆ, புத்தகம் கிடைச்சிருச்சு. சரி, படிங்க படிங்க. அருமை அருமை அருமை. அவ்வளவுதான். தமிழ் படிக்க தெரியுமா?
ஆ, தெரியும் தெரியுங்க.
எங்க படிச்சீங்க? அஞ்சாவது எங்க ஆ, என்ன படிப்போம்? எது எது வரைக்கும் படிச்சீங்க? பத்தாவதா எட்டாவதா?
எட்டா எ- எட்டாவது வரைக்கும் படிச்சுக்கிறேன் சார்.
போதும் போதும் போதும்.
வாணியம்பாடியில்.
ஆமா. ஆ, அது போதும் போதும். ஏமா இது எழுத்து வெள்ளைக்காரனே படிக்கிறானாம்மா. எல்லா வெள்ளைக்காரனும் தமிழ் எழுத்து படிக்கிறாங்க, பண்றாங்க. எல்லா நாட்டிலையும் படிச்சுட்டு தான் இருக்கு. எல்லா நாட்டிலையும் தமிழ் பாடத்தை வச்சிருவானுங்க எதிர்காலத்துல.
ம்.
இந்த புத்தகம்லாம் வந்துச்சுன்னா பாடத்துல வச்சிருவானு. இது கன்னடத்துல மொழிபெயர்க்கலாம்.
ஆ.
இது கன்னடத்துல யாராவது மொழிபெயர்த்தாங்கன்னா உல- அஹ் கன்னட மக்கள் உருப்பிடுவாங்க.
ஆ.
இது தமிழ்ல இருந்து என்ன பண்றது? தமிழ்நாட்டு மக்களே படிக்க மாட்டேங்கிறான். இது கன்னடத்துல இந்த மாதிரி ஆர்வம் இருக்கிறவங்க பண்ணானா எவனோ படிச்சுட்டு போறான்.
ம்.
இது விஞ்ஞானிகளுக்கு அன்பளிப்பா கொடுக்கலாம்.
ஆஹா.
வச்சுட்டு என்ன பண்றது இது?
ஆ. மொழி பயிற்சி பண்ணணும்.
இதெல்லாம் ஒரு நம்ம ஒரே மணி நேரத்துல மொழிபெயர்த்து ஒரே மணி நேரத்துல மொழிபெயர்ப்பு பண்ணிடலாம். ஒரே மணி நேரம்.
ஆஹா.
ஒரே மணி நேரம் எவ்வளவு?
ஒரு மணி நேரத்தில்.
A I A I
ah.
A I technology, A I technology, அவ்வளவுதான்.
ஆஹா.
சரி, அது ஃபோட்டோ எடுத்து அப்படியே என்ன அப்படியே ஸ்கேன் பண்ணால் முடிஞ்சு போய் அப்படியே கன்னடத்தில் நம்ம டிரான்ஸ்லேட் ஆயிரும். அப்படியே யாருக்கு வேணா அனுப்பலாம்.
ம்.
வேலையே முடிஞ்சிச்சு. யார் வேணா படிக்கலாம். அது இந்த சிஎன்ஆர் ராவ் கொடு, சிஎன்ஆர் ராவ் அவருக்கு கொடுக்கணும் இது.
ஆ.
ஒரு டாப் மோஸ்ட் சயின்டிஸ்ட், பெங்களூர்ல தான் இருக்கார் அவர்.
ஆ.
நீங்க ஏஐ தொழில்நுட்பத்தில் போய் ஏஐல போய் ஏஐ இருக்கு இல்லையா, ஏஐ ம்
ஏய் ஏய்.
அதில் போட்டீங்கன்னா வந்துடும். Chat G P T, A I chat G P T வரும்.
ம்.
சாட் ஜிபிடி அதுக்கு பேர் சா- அதுக்கு பேர் சாட் ஜிபிடி தான்.
ஆ.
சாட் ஜிபிடி, சாட் ஜிபிடின்னு போட்டு பாருங்க, கூகுளில் வரும், பிளே ஸ்டோரில் கூட வரும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஆஹா.
அவர் அட்ரஸ் கட்டினா சொல்லி நேராக போகலாம். போய் இதை வந்து சாமி இதை வச்சுக்க, இதை த- இதை கன்னடத்தில் மொழிபெயர்த்து படிங்க, உலகம் உருப்படும்
ஆ.
அப்படின்னு சொல்லுங்க. பெங்களூர்ல நான் பெங்களூர்ல அங்கே தான் இருக்காரு, பெங்களூர் தான் இருக்காரு.
ஆ.
பெரிய விஞ்ஞானி அவர், பெரிய
விஞ்ஞானி.
அது இருக்கும் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது இருக்கும், எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு இருக்கும், எண்பத்தெட்டு இருக்கும்.
ஆஹா. ஓஹோ.
அஞ்சு பிரதமருக்கு அறிவியல் அறிவியல் ஆலோசகர், அதாவது சயின்ஸு அட்வைசர், சயின்டிஃபிக்.
ஆலோசகர்.
ஆ இருபத்தஞ்சு வருஷம்.
ம்.
கடைசியில மன்மோகன் சிங் வரைக்கும், மன்மோகன் சிங் வரைக்கும் பா ஆமா.
அப்படின்னா பெரிய பெரிய ஒரு அறிவாளி. பெரிய அறிவாளி.
பாரத ரத்னா, பாரத ரத்னா,
ம்.
நோபல் பிரைஸ் மாதிரி.
ஆ.
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு இந்த புத்தகம் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது.
ம்.
இது வச்சு தமிழ்ல வச்சிருக்கிறோமே, இதை இது அப்படியே எந்த மொழியிலும் இது விண்வெளித்துறை, இராணுவத்துறை, ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்கும் பயன்படுது.
ஆ. ம் ம்.
இந்த புத்தகம் இந்த புத்தகம் எல்லாத்துக்கும் பயன்படும் அப்படிங்கிற இது இது வந்து பூமியில எப்படி வாழ்றது, விண்வெளியில ஆகாரம் எல்லாம் எப்படி வாழ்றது அப்படிங்கிறதுக்கானது.
ஆ.
அப்ப இது எல்லாரும் படிக்க வேண்டியதானே?
படிக்கலாம்.
இப்ப ஒண்ணு இல்ல, பெங்களூர்ல தான் பெங்களூர்ல தான் விண்வெளி ஆராய்ச்சி மையமே இருக்கு.
ஆ, ஆமாம், அங்கே தான் இருக்கிறது.
Is- அஹ் இஸ்ரோ சென்டர் இருக்கு, இஸ்ரோ இஸ்ரோ சென்டர் இருக்கு, அஹ் ராணுவ ஆராய்ச்சி மையம் இருக்கு.
அதுக்கு சரி. ஆ.
அல்சூர் போற வழியில எல்லாமே அங்க இருக்கு. ராணுவ ஆராய்ச்சி மையம் இருக்கு, விண்வெளி இஸ்ரோ ஆராய்ச்சி மையம் இருக்கு, எல்லாமே அங்க இருக்கு.
ம்.
அப்புறம் அஹ், சர் சி வி ராமன் பெரிய சயின்டிஸ்ட், அவருடைய ஆராய்ச்சி மையம் அங்கதான் இருக்கு.
ம்.
Sir C V Raman, C V Raman.
Sir C V Raman.
ம் சர் சி வி ராமன் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
அதில் அவர் கேள்விப்படல.
அவர் தான் நோபல், இந்தியாவின் முதல் நோபல் பரிசு பெற்றது அவர் தான் ஐயா.
ம்.
அவர் தான் இந்தியாவின் நோபல் பரிசு பெற்றவரே.
ஆ ஆ.
என்னது யாரு?
Sir C V Raman.
ஆ sir C V Raman தெரியாத உலகத்துல எவனும் இருக்க முடியாது. சர் சி வி ராமன் அப்படின்னு சொன்னாவே எல்லாத்துக்கும் தெரியுமே.
ஆ.
சர் வெள்ளைக்காரன் கொடுத்த பட்டம், அஹ் பிரிட்டிஷ்காரன் கொடுத்த பட்டம் சர் சி வி ராமன். ஆ, அவர் இல்லைன்னு சயின்ஸே கிடையாது.
ஆ. அவர் அவர் இன்னும் இருக்கிறாரு.
அவர் இல்லைன்னு சயின்ஸே கிடையாது.
அவர் இருக்கிறாருங்களா?
அவர் செத்து போய் நூறு வருஷம் ஆச்சு. ஐயோ, இப்ப எல்லாம் தெரியாமே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, பொத பொத பொதன்னு இருக்கிறீங்க. ஆ,
ஆ, வேணாம், தெரியாது.
பரவாயில்ல, தெரியாது பரவாயில்ல. பேரு நமக்கே இந்த பிரதமரை தெரியும்னு அவசியம் இல்லை. இவனுங்கெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறான்? இவனுங்கெல்லாம் தெரியுது ஒரு உண்மையான விஞ்ஞானி. அவர் தான் பெங்களூர்ல முதல்ல சி வி ராமன் இன்ஸ்டியூட்னே பேரு, சி வி ராமன் இன்ஸ்டியூட். அவர் தமிழ்நாட்டுக்காரரு,
ம். ஆ ஆ.
தமிழ்நாட்டுக்காரர் அவரு.
ஆஹா.
தமிழ்நாடு தான் படிச்சாரு. தமிழ்நாடு நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது, அறுபது, ஐம்பதுலயே அங்க வந்துட்டாரு.
ஆ.
ஐம்பதுலயே,
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே அங்க தொ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சயின்ஸ் இன்ஸ்டிடியூஷன் முதல் முறை அங்கதான் தொடங்குறாரு சர் சி வி ராமன்.
ஆ.
அங்கதான் அங்கதான் தொடங்குறாரு. அங்கதான்
தொடங்குறாரு.
நோபல் பரிசு வாங்கிட்டாரு. ஒரே வருஷத்துல நோபல் பரிசு. இருபத்தி ஆ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு என்னது?
ஓஹோ. இருபத்தி நாலில்.
இன்னைக்கு ஆ- இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நூறு வருஷம் ஆச்சு. என்னது?
நூறு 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 வருஷம் ஆச்சு. அதுதான்.
அப்புறம் யோசி, நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நோபல் பரிசு. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்புறம் முப்பது நாற்பது நினைக்கிறேன், அப்புறம் ஐம்பதுக்குள்ள நினைக்கிறேன். அங்க வந்து முதல் முதல்ல அப்ப நேரு என்னமோ இருக்காருன்னு நினைக்கிறேன். நேரு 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 அவர் இருக்காரு.
ஆஹா.
அப்ப இருக்கிறப்போ அஹ், அநேகமா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அல்ல அறுபதுல இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல அங்கதான் முதல் முதல் ஆராய்ச்சி மையம் C V Raman, ah, sir sir C V Raman இன்ஸ்டிடியூட்னு பேர் அதுக்கு.
ம்.
என்னது?
Sir C V Raman institute.
Institute, ஆராய்ச்சி மையம்.
ம்.
பெரிய சயின்டிஸ்ட். அவர் பேர்ல தான் இருக்கு. எங்க ஊர்ல கூட ஆரம்பிக்கல, உங்க ஊர்ல தான் ஆரம்பிச்சிருக்காரு.
ஆ.
பெங்களூர்ல தான் பெரிய ஆராய்ச்சி நடக்குது.
ஆ.
அப்ப இந்த புத்தகம் அங்க போகணும். என்னது?
இந்த புத்தகம் அங்கே கொடுத்தால ஹெல்ப்பாக இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமா, ஸ்பே விண்வெளி போற மக்களுக்கு எல்லாத்துக்கும் ராணுவத்துறை, நான் ராணுவத்துக்கே கொடுத்துருக்கேனே,
ஆஹா.
ராணுவத்துக்கு கொடுத்துருக்கிறேன், விண்வெளித்துறை கொடுத்துருக்கேன், நேரடியா அல்ல ஒரு கூரியர்ல கொடுத்துருக்கேன். பிரயோஜனம் இல்லை, எவனும் வாங்கி படிக்கிறது இல்லை.
ஆ, அது என்ன வந்துட்டு வாங்க பார்க்குறாரு எதுன்ட்டு தெரியாது.
எத்தனை புத்தகம் சும்மா அன்பளிப்பா கொடுத்தேன், எத்தனை ப- கணக்கு, எவனும் படிக்கிறது இல்லை, என்னன்னே தெரிய மாட்டேங்குது அவனுக்கு.
ம்.
அவர் என்ன அப்புறம் உங்க மாதிரி ஆளுங்க தான் வர்றாங்க, ரெண்டு ஒன்றும் தெரிஞ்சுட்டு போறாங்க.
ம்.
பரவாயில்ல, இது இதுவா இந்த சேவையா இது நடக்குது இல்லை. இதெல்லாம் நமக்கு எவிடன்ஸ், இதெல்லாம் சாட்சி, இதெல்லாம் சாட்சி.
ஆ. ஆ.
யூடியூப்ல எத்தனை இருக்குது? யூடியூப்ல நான் டிஸ்கஸ் பண்றதெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா?
ஆமாம், பார்க்குறேன் பார்க்குறேங்க.
ஏன்னா என்ன பேசுறது அப்படியே தூக்கி ஆறு ஆ, மூணு வீடியோ நாலு வீடியோ அப்படியே தொகுத்து கொடுத்துருவாங்க. அதை அப்படியே தொட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கு. அது நம்ம என்ன விவாதம் பண்றது போற அவர் இப்ப காலையில கூட அவர் வந்துட்டு போயிட்டாரு. யாரு? சண்முகம். அவர் பத்து நிமிஷம் பேசணும், அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு எல்லாமே.
ஆ. ஆ.
அது பாக்குறீங்களா யூடியூப்?
ஆ, பார்க்குறேன் பார்க்குறேன். ஆ, பார்க்குறேன் பார்க்குறேன் வர்றது.
அந்த லிங்க் தொட்டு அதாவது தனித்தனியா வந்துகிட்டே இருக்கு. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு இதுல மட்டுமே நம்ம குழுவா பேசுறத மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் வீடியோ இருக்கு குழுவா பேசுறது மட்டும்.
ஓஹோஹோ.
நீங்க கேட்ட கேள்வி பதில், அது இது தனியா கேட்ட கேள்வி பதில்,
ஆ.
அது தனி, அதே அதே ஆயிரம் வீடியோ இருக்கு.
ம்.
இது பக்கம் தனிப்பட்ட வீடியோ, நான் பேசுற வீடியோ ஐயாயிரம் வீடியோ இருக்கு.
ஓஹோ.
இப்ப நம்ம பேசுறோம் இல்ல, இதுதான் முக்கியம். இப்ப நோய இதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த ஆமாம்,
ஆஹ்
இந்த நோய் யார் யாருக்கு என்ன நோய் இருக்குன்றத தீர்வு கொடுக்கறது தான் முக்கியம்.
ஆமா, அது இது இது தனி, இதே இதே வந்து ஆயிரம் வீடியோ இருக்கு.
ஆ.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அஞ்சு இன்னைக்கு ஏழாவது மாசம், அஹ் கிட்டத்தட்ட ஏழு மாசம் இந்த வகுப்பு நடந்தது. ஏழு மாசம் ஒரு நாளைக்கு ஆறு வீடியோ வச்சுக்கிட்டு எத்தனை ஆச்சு? அடே எங்க அப்பா, ஏழா கிட்டத்தட்ட பார்த்தா தொள்ளாயிரம் வீடியோ, ஆயிரம் வீடியோ, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வீடியோ இருக்கு.
ம். ம்.
அதுல ஒரு பதினஞ்சு இருபது பார்த்தாவே போதும்.
ம்.
இப்ப நீங்க பேசுறது இப்ப நான் கேட்கறேன், இன்னைக்கு என்ன கேள்வின்னு கேட்கலாம், அப்படியே பதிவாயிக்குது, நீங்க திருப்பி பார்க்கலாம்.
ஆ,
இவ்வளவு பெரிய வசதி இருக்குது நமக்கு.
அது உண்மைதாங்க. நாங்கள் ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் இப்போ அனுப்புகிற வீடியோ தான் நான் திருப்பி பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறேன்.
இப்ப காலையில என்ன பேசுனீங்கிறது தெரிஞ்சு, காலையில என்ன பேசியிருக்கு பாத்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். காலையில இவர் பேசியிருக்காரு, ஆ, என்ன ஏன் ரைட், இத இது நம்ம இதே தான்.
ம். ஆ. ம்.
அதுல எது- அதுல எது எது நமக்கு சாத்தியம், எது எது சாத்தியம் இல்ல, என்ன செய்யலாம், அதே தான் எல்லாத்துக்கும் இதே திருப்பி திருப்பி இப்படிதான் வரப்போறேன்.
ம். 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 ம்.
என்ன உங்களுக்கு அஹ், மு- நல்ல தமிழ் பேச தெரிஞ்சா டக்கு டக்குன்னு அந்த பத்தத்தை புத்தகத்தை படிக்கலாம். அதுக்கு தான் வந்து நாற்பத்தேழு பாடத்தை படிக்கணும்.
ஆ.
ஏன்னா உங்களுக்கு தமிழ் சரளமா பேச தெரிஞ்சா டக்கு டக்குன்னு எடுத்து படிக்கலாம்.
ம். ஆ.
முதல் பாடத்தை சரி முடிச்சுக்கலாம். முதல் பாடம் முப்பத்தி ஒண்ணாம் பக்கம்.
ம்.
இது வரைக்கும் நாற்பத்தி ஏழு பக்கம் இருக்கு. நீங்க இதை படிச்சு படிச்சு சேர்ந்தே கேட்கணும். அதாவது அஹ், எங்க எங்க போனாலும் புத்தகம் வச்சுக்கணும்.
ஆ.
எங்க அழுக்கு இல்லாம வச்சுக்கணும். அழுக்கு இல்ல.
பரிணாம சித்தாந்தம். ஆ, ஆ.
ஆ
பரிணாம பரிணாம சித் சித்தாந்தம்.
ஆ பரிணாம சித்தாந்தம் தான்.
ம் ஆமாம்.
இந்த இந்த பரிணாம சித்தாந்தத்தின்படி மனிதன் எப்படி மாறுவான் அப்படின்னு, மனிதன் இப்படித்தான் மாறுறான்.
ம் ம் ஆ
பல கோடி ஆண்டுகளாக மாறி மாறி ஏழா கீழே பாருங்க, ஏழாவது நிலை வர்றான் பாருங்க, கீழே ஏழு.
ஆ ஏழு மனிதன் யோகியாக மாறுவதால்.
அவனுக்கு என்னென்ன இருக்கு பாருங்க, அவனுக்கு என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு பாருங்க.
தொடுதல், நகருதல், காணுதல், முகருதல், வாயுருசி, பகுத்தறிவு, அண்டம் வெளியீடு, உ- வண்ண உறவு கொள்ளுதல். ம் இத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்கு.
ஆஹ் அதுதான் நாம.
ம்.
அப்புறம் அப்புறம்
அதுக்கு எதுங்க அவ்வளோ. ஆ இன்பம் பெரு அஹ் பெருகுதல், செய்வது தொடுதல், தானம் நினைத்து வாழுதல், தானும் நிலைத்து வாழுதல்.
என்ன அர்த்தம்?
பக்கத்துல நானும் ந- உயிரோட நிலைச்சு வாழ்றது தான்.
இதுக்கு முன்னாடி என்னாச்சு? இதுக்கு முன்னாடி ஆயிரம் கோடி, இதுக்கு முன்னாடி இருநூறு முந்நூறு ஆண்டு, இருநூறு கோடி ஆண்டுக்கு முன்பாக முதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் செத்து போயிருவாங்க.
ம் ம் ம்
முதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் செத்து போயிருவாங்க.
இதுல நான் தானும் நிலைத்து வாழலாம், வ- வாழுதல்.
ஏன்னா இயற்கை அப்படித்தான் படைச்சிருக்குது.
அதுதான்.
ஆரம்பத்துல வந்து பெற்றோர்களை இறந்து, முதிர்ச்சி அடைந்த பெற்றோர்களை இறந்து குழந்தைகள் உற்ப உற்பத்தி ஆகும்.
ம்
அப்ப அந்த குழந்தைகள் முதிர்ச்சி அடைஞ்சு செத்து போயிடும்.
ம் அதுதான்.
மேல பாருங்க, ஒன்றாம் நிலையில பாருங்க,
ஒரு செல் உயிரினங்கள், தாவரங்கள்,
அது அப்படியே இருக்கு. ஒன்னு, அத ரெண்டு, மூணு, நாலு, நா ஆ
புழு புழுக்கள் முதலியனவை, பல வகை பூக்கள், ப பலவித உணர்வான பாம்புகள் முதலானவை, பறவைகள், மிருக ஆ, ஊ-
பல ப- ஆ பல ஊர்வன, பல வகை ஊர்வன. அதை நாலோடு நிறுத்துங்க, நாலு வரைக்கும் பேசுவோம்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் நாலு பல வகை ஊர்வன.
ஊர்வனம், பாம்புகள் முதல முதலானவை முதலான.
ஆஹ் இது வரைக்கும் இந்த பெற்றோர்கள் செத்து போயிருவாங்க.
ம்,
பெற்றோர்கள் முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் செத்து போயிருவாங்க.
ஆ
அந்த அம்மாவோட உடம்பு தான் குஞ்சுகளுக்கு சாப்பாடு.
அது இதுவெல்லாம் ஆம்.
அதற்கப்புறம் அஞ்சாவது நிலை வருது.
ம் ப
அஞ்சு யாரு வருவாங்க? அஞ்சு யாரு? அஞ்சு யார் யார் வர்றாங்க பாருங்க. அஞ்சு.
அஞ்சு பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள்,
ம். சரி. அந்த அதனுடைய அறிவு எவ்வளவு? அஞ்சு அறிவு இருக்கும் பாருங்க அதுக்கு.
ஆமாம். தொடுதல், மகருதல், காணுதல், முகருதல், வாயிருச்சி. இது மூ- அஞ்சு தான்.
ஆ, என்னென்ன வருது?
வாயிருச்சல், தொடுதல், நகருதல், காணுதல், முகருதல், வாயிருச்சி.
இதுக்கு அர்த்தம் பொ- பொருள் புரியுதா?
ம் அது தொட்டா தெரியும், நகருதல் நகரம், கா காண தெரியும் கண்ணுக்கு, மூ மூச்சு வாசனை வரும், வாயிருச்சி, அவ்வளோதான்.
ஆ. இந்த நிலையில வந்து பெற்றோர் சாகிறது இல்ல. ஆடு பிறந்தா ஆடு சாகாது, குட்டியும் சாகாது, ஆடும் சாகாது,
ம். ம்.
குட்டியும் சாகாது.
அது ஆடும் சாகாது.
ஆனா நாலாவது நிலையில பாத்தீங்கன்னா நாலாவது நிலையில பாத்தீங்கன்னா தேள் எடுத்துக்கலாம். தேலு நண்டெல்லாம் பாத்தீங்கன்னா முதிர்ச்சி அடைந்த தேள்,
ம்.
முதிர்ச்சி அடைந்த தேள் அது செத்து போயிடும்.
அது த ம்.
செத்து வயித்தை கிழிச்சு உடம்பை கிழிச்சுக்கிட்டு குஞ்சுகளா வெளியே வரும்.
செத்துனா தாய் தாய் தான் அதுக்கு உணவுன்னு கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆஹ் அதுதான்.
தன்னை உணவாக்கி பிள்ளைங்களை வாழ வைக்கிறது தான் தேள்.
ஆஹ் உலகமே இப்படித்தான் இருக்குது. இதுதான் அடிப்படை, இதுதான் அடிப்படை நடந்தது. இது இது இருநூறு கோடி ஆண்டா இருக்கு, இருநூறு கோடி ஆண்டு
ஆ.
மாறிட்டோம். இப்ப நாம என்ன பண்றோம்னா தன்னை சாகடிக்காமலேயே தன் குழந்தைகளை காப்பாத்துறது.
ம்.
இப்ப நம்ம த- இப்ப இப்ப வந்து அஞ்சாவது நிலை பார்த்தா மாடெல்லாம் வந்துருச்சு. அப்ப அம்- பெற்றோர்கள் சாகிறது இல்ல, குழந்தையும் சாகிறது இல்ல, சரியா?
ஆ, அஞ்சாவது மனிதன்.
ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் இருக்குது, அப்புறம் போயிடுது. இருபத்தஞ்சு முப்பது வருஷம் இருக்குது, உடனே சாகிறதில்ல. இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஒரு ஆடு ஒரு மாடு முப்பது வருஷம் இருக்குது, ஆடு இரு பாஞ்சு வருஷம் இருக்குது, இப்படிலாம் இருக்கு இருக்கு இல்லையா? நிறைய இனப்பெருக்கம் பண்ணிட்டு போயிருது. அதுக்கப்புறம் மனிதன் வர்றான், ஒரு தடவை ஒரு குட்டி போடுறான்.
ம். ஆ.
இதோட இதோட நிறுத்த போறேன். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆ- ஆறாவது நிலையிலும் சாகிறது இல்லை, ஏழாவது நிலையில் எப்பவுமே உயிரோடு இருப்பான்.
ம். ம்.
ஆ- ஆறாவது நிலையில் நூறு வருஷம்.
ஆ.
ஆறாவது நிலையில
நூறு வருஷம்.
நான் நூறு நூத்தி இருபதுன்னு சொல்றாங்க, நூறு ஆண்டு வாழ்க.
ம்.
இப்ப நம்ம நூறாண்டு வாழ்றதை உறுதியா வச்சுக்கணும்.
நூறு ஆண்டு
நூறாண்டு வாழ்றதை உறுதியா வைத்துக் கொள்ள வேண்டும்.
உறுதி. ஆ.
அதுக்கு இந்த கட்டுப்பாடு தான். இந்த ஜி- இந்த பசியை கட்டுப்படுத்துதல், தண்ணீரை வைத்து பசியை கட்டுப்படுத்துதல்.
ம்.
மற்றபடிக்கு இந்த பலகாரம்லாம் நம்ம கண்டுபிடிச்சது. இட்லி தோசை. நேத்து கூட அவரை நேத்து கூட அவர் வந்து பஜ்ஜியும் பழமும் சாப்பிட சொன்னேன். நான் ரெண்டு பஜ்ஜி நாலு பழம் சாப்பிட சொன்னேன். வெளிக்கு போயாச்சு, நான் சுத்தமாயிடுச்சுன்ட்டாரு.
ஆ. பஜ்ஜின்னா என்ன பஜ்ஜி சாப்பிட்ணுன்னு சொன்னேன்?
அவருக்கு நான் சொன்னேன்,
ஆ. ஆ.
நேத்து போட்டிருக்கனே, வீடியோல போட்டிருக்கனே.
சரி. ஆ.
ம், பார்க்குறேன்.
நேற்று பா நீங்க பார்க்கலைன்னா அவ்வளவுதான்.
ம்.
அது நேற்று நடந்தாலும் போய் பார்க்கணும். அதை விட என்ன வேலை உங்களுக்கு?
ம். இல்லை, பாதி கேட்டேன்.
என்ன நடக்குது இன்னைக்கு? ஆ,
கரண்ட்டு சார்ஜரு கம்மியாயிடுச்சு. ம்.
அப்ப நேற்று இருந்துச்சு பார்த்துட்டு வரணும். அது அதை வந்து பார்த்துட்டு வரணும். இதை பார்த்தேன், என்ன சொன்னீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு வரணும்.
ஆ.
நானே சொல்லிட்டே இருந்தேன்னா நேரம் விரயமாகுது. என்னது?
நேரம் தெரிய மாட்டேங்குது.
திருப்பி திருப்பி அதவே பேசி என்ன வேணும்? அதை பேசி பதிவுன்னு ரெக்கார்ட்ல போட்டாச்சு. அதை திருப்பி திருப்பி நீங்க தான் பார்க்கணும். எனக்கு சொல்லி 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 இப்படியே பழகி போச்சு எனக்கு.
ஆ.
ஏங்க ஆறாயிரம் வீடியோ பேசியிருக்கேன், இதுக்கு மேல என்ன? ஐயாயிரம் வீடியோ பேசியிருக்கேன், இதுக்கு மேல என்ன?
ம்.
திருப்பி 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 அதே வந்து வேற வழி இல்லை. நூறு கோடி மக்கள் தேடுற வரைக்கும், நூறு கோடி மக்கள் பாஸ் ஆகிற வரைக்கும் சொல்லித்தான் தீரணும்.
ம்.
அப்படின்னா எவ்வளோ அழுத்தம் எங்களுக்கு இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேறுங்க. நிறைவேறணும், அடையணும், எல்லாருக்கும் அடையணும்.
அது அதுதான் நம்ம எல்லாரும் இது கத்துக்கணும். இது எல்லா மொழியிலையும் மொழிபெயர்க்கப்படணும்.
ம்.
இன்னும் இது ஆங்கிலத்துல கூட வரல. இன்னும் ஆங்கிலத்துல கூட இந்த இருபத்தஞ்சு வருஷமாச்சு, இன்னும் ஆங்கிலத்திலே வரல.
அதுக்கு முயற்சி பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
யார் பண்றாங்க
ம்.
அது? இப்ப இது நகல் எடுத்து, இது இது பேஜ் நகல் எடுத்து அனுப்பலாம். புத்தகமா வரணும்.
ஆ.
இந்த மாதிரி புத்தகமா வரணும். இப்ப வந்து இதை வந்து இது கன்னடத்துல மொழிபெயர்த்து உடனே அனுப்பலாம். ஒரு நிமிஷத்துல அனுப்பிச்சிடலாம்.
ஆ.
அது நீ மட்டும்தான் பாப்பீங்க. என்னது?
நான் ஒண்டி தான் பார்க்க மாட்டேன்.
புத்தகமா இந்த மாதிரி வரணும். என்னது?
இது மாதிரி புத்தகமாக வரணும்.
ஆஹ் அது அன்பளிப்பா கொடுக்கறது, அப்படி படிங்கன்னு கொடுக்கறது. நான் சொல்றது புரியுதா?
ஆ சார், புரியுதுங்க.
இது யார் செய்யறது?
ம்.
அதுக்கு தான் இந்த விஞ்ஞானிகளை சந்திச்சு பேசணும்.
ம்.
பெங்களூர் நகரம் எல்லா சயின்ஸும் இருக்குது.
ம். இருக்கு இருக்கு. நீங்கள் சொல்கிறது எல்லாமே இருக்குங்க, இருக்குது.
இது போய் சேரணும் இங்கிலீஷ்ல. அவங்க ஒரு நிமிஷத்துல, ஒரே நிமிஷத்துல, வே- ஒரு மணி நேரத்துல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்துருவாங்க.
ம். ம்.
செயற்கை நுண்ணறிவு, அது artificial intelligence, A I technology, A I, அவ்வளவுதான். இப்ப ஏஐ இல்லாம ராணுவம் இல்லை, ஏஐ இல்லாம இஸ்ரோ இல்லை, ஏஐ இல்லாம மருத்துவம் கிடையாது, ஏஐ இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ஆஹா.
நேற்று கூட ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஆஹ் பத்து வருஷமா ஒரு மனிதனுக்கு இந்த டிஎன்ஏல எது பிரச்சனை, டிஎன்ஏல உள்ள இந்த மரபணு ஒரு ப- ஒரு ஆளு ப- பத்து வருஷமா என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
ஆ. ம்.
எங்க குஜராத்தை சேர்ந்தவா என்னமோ பேர் போட்டிருந்தேன் பார்த்தேன். குஜராத்தே எங்கேயோ ஏதோ ஒரு ந- இடத்துல போட்டிருந்தாங்க. அவ ஏதோ ஒரு ஆப்பிரிக்கான்னு நினைக்கிறேன், என்னமோ நினைக்கிறேன், ஆப்பிரிக்கான்னு நினைக்கிறேன். கடைசியில இவர் பிளட் சாம்பிள் எடுத்து பிளட் ஏஐ டெக்னாலஜியில கொடுக்குறாங்க. பிளட் சாம்பிளை கொடுத்து அது உடனே பத்து வருஷமா கண்டுபிடிக்காததே ஆஹ், ஒரே அறுபது செகண்ட்ல கண்டுபிடிச்சு கொடுத்துருச்சு.
ஆஹா.
ஒண்ணும் இல்ல.
சூப்பர்.
கடைசியில காய்கறி கீரை பழங்கள் சாப்பிட சொல்லிட்டாங்க அவனை.
ஆ.
கரெக்டா சொன்ன உடனே பதினஞ்சு நாளா நான் பத்து வருஷமா தீராது, பதினஞ்சு நாளா நல்லா போச்சு.
ஆ.
காய்கறி கீரைகள் பழங்கள் தண்ணி சாப்பிட சொன்னாங்க, ஜூஸ் சாப்பிட சொன்னாங்க, நல்லா பதினஞ்சு நாள்ல ஒரு மாசத்துல நல்லா போய் சொல்றேன். என்னடா கருமாந்திரமா இருக்குது.
ஆ. இது சாப்பிட்றதுக்கு பதினஞ்சு வருஷமா தேடின்னு இருக்கிற மாதிரி.
நான் வேணா லிங்க் அனுப்புறேன் பாருங்க. இது நேத்து தான் இது ஆப்பிரிக்கால எங்க நடந்திருக்குது.
ஆ.
அப்ப நான் கேட்டேன், அங்க ஒரு ஒண்ணும் நடக்கல, அந்த ரத்தமும் குடலும் சுத்தமாயிருச்சு.
ஆ.
ரத்தமும் குடலும்
சுத்தமாயிடுச்சு.
இவன் நினைக்கிறானுங்க இந்த முண்டங்களுக்கு, இந்த ஐரோப்பிய விபச்சாரிகளுக்கு, இந்த கக்கூஸ் பயலுகளுக்கு இது தெரியறது இல்லை.
ஆ.
கக்கூஸ் பயலுகளுக்கு
அனுப்புங்க இந்த லிங்கை, வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு.
ஆமா அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. ஏன் ஏ இப்ப அந்த வேலையை பண்ணியிருக்குது. ஏ நான் பார்த்து சிரிச்சேன். கடைசியில் ரிசல்ட் என்னன்னா கீரை காய்கறி பழங்கள் தண்ணீர்ன்ட்டா போச்சு, எல்லாம் போச்சு. அவனோட மருந்து மாத்திரை எல்லாம் அவுட்டு. அவன் நல்லா போச்சுன்ட்டா. இப்ப அனுப்பிச்சிருக்க பாருங்க. பத்து வருஷமா கண்டுபிடிக்க முடியல.
ஆ.
நான் என்ன எப்படியே தெரியும் கண்ணு குருடனுக்கு எப்படி ஆ, கண்ணு குருட கட்டியாச்சு, நல்லா இறுக்கி கட்டியாச்சு, பத்து வருஷமா திறக்கல, அப்புறம் எப்படி கண்ணு தெரியும்?
ஆ. ஆ.
ஆனா அந்த பாடமே கிடையாது. வெள்ளை வெள்ளைக்கண்ண அந்த பாடமே கிடையாது.
ஆ.
ஏ காய்கறி பழ ஆ?
இதை தான் நாங்கள் இப்போ இருபத்தஞ்சி வருஷமா இது நீங்கள் அதை தான் சொல்லின்னுக்கிறீங்க.
ஆ.
ஆ.
இது எங்கடா போச்சு?
இருபது வருஷமா.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ம். நீங்கள் அதை தான் சொல்லுகிறீங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
சரி, அது எப்படி இருந்துட்டு போட்டு
ம்.
சரியா நான் உனக்கு அனுப்புறேன். இதுதான் இந்த பரிணாமத்தின் சித்தாந்தம்.
ம்.
அப்போ இந்த நாலாவது நிலை வரைக்கும் நாலாவது நிலை வரைக்கும் உயிர் அந்த முதிர்ந்த முதிர்ந்த செல்கள், அப்பா அம்மா முதிர்ந்த செல்கள் இறந்து போய் விடுகிறது. அதை அந்த குழந்தைகளை உருவாக்கிட்டு இது செத்து போயிடும்.
ம்.
குழந்தைகளை உருவாக்கிட்டு இது செத்து போயிடும்.
செத்துடு.
இதுதான் இயற்கை நிலை. அதுக்கப்புறம் ஐந்தாம் நிலை வருகிறது. தாய் பெற்றோர் உயிரோடு இருப்பார்கள். ஆறாம் நிலை வருகிறது, உருப்பார்கள். ஏழாம் நிலையில நிலைத்து வாழுதல்.
ம்.
அப்ப அப்ப அதை நோக்கி நம்ம அப்ப நமக்கு எப்படி சாவு வரும்னு கேட்டீங்கன்னா, நாம் நினைத்தால் சாவு வரணும். என்னது?
நாம் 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 நினைச்சதான் சாவு சாவு வரும்.
இதுதான் இந்த இயற்கையை நோக்கி தான். அதனாலதான் எங்கிட்ட வர்றானுங்க, தெரிஞ்சுட்டு ஓடிடுறானுங்க எல்லாருமே.
என்னால முடியாதுன்னு ஓடிடுறானுங்க. அப்ப என்னால முடியாது என்ன அப்புறம் யாரா செய்வாங்க?
இது கடையில் விற்கிற பொருள் கிடையாதுங்களே வாங்கி தர்றதுக்கு யாருக்கா.
ஆ ஆ
தன்னை தானே தான் சுத்தப்படுத்தின்னு செய்யணும்.
எவ்வளவு எளிமையான முறை.
தன்னைத்தான் தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்க முடியலன்னா ஒரு சித்தாந்தத்தில் வர முடியாது. இல்லை,
ஆ வரணும். அதனாலதான் அதனாலதான் இது அற்புதமான முறை. அப்புறம் இதை பத்தி பேசுவோம். இதை சந்தேகம் இருந்தா கேளுங்க, முடிச்சுக்கலாம், நேரமாச்சு.
அது இன்னைக்கு என்ன மாதிரி சாப்பாடு?
இன்னைக்கு என்ன பண்ணலாம்? ஆஹ் இன்னைக்கு என்ன பண்ணலாம்? எடை இன்னைக்கு எடை பார்த்தீங்களா? எடை குறைஞ்சிருக்குதா?
கா இன்னும் பார்க்கலங்க. இன்னைக்கு இன்னைக்கு வேணா பார்க்குறேன்.
எடை மிஷின் ஒன்று வாங்கிக்க வேண்டியதானே?
ஒன்று வாங்கி வச்சிடுறேன்.
சன்மௌண்ட் இருக்குமே.
இல்லை ஒன்று நான் எடுத்துகிட்டு வரேன்.
அது என்ன ஐநூறுரூவா டிஜி இரும்புலேயே விற்கிது, தகரத்துலேயே.
ஆமாம்.
ஆஹ் இப்படி முள்ளும் இருக்குது, டிஜிட்டலும் ரெண்டு இருக்கு. முள்ளு இருக்கு, டிஜிட்டல் ரெண்டும் இருக்கு.
ம்.
அதான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எடை பார்க்கணும். இனிமே கேன் வாங்கி, இனிமே கேன் இருந்தா மலச்சிக்கல் வராம இனிமே கேன் தெரியுமில்ல?
இனிமேல் இருக்கேன். ம். அதான் அன்னைக்கு காமிச்சிங்களே அதுதானுங்க.
நேற்று காம ஆ ஆ ஆ, ஆ, அதெல்லாம் பார்த்துருங்க.
ஆ
அதெல்லாம் அது வேணா அது இருக்கணும்.
ஆ ஆ
அப்புறம் அப்போ அடிக்கடி மெடிக்கல் ரிப்போர்ட்டு, சுத்தமான தண்ணீர்.
ம்.
அப்போ தினம் நான் தினம் எழுதிட்டு வரணும்.
சுத்தமாக இருக்கு.
ஒ- ஒரு வருஷத்துக்கு எழுதணும் தினம் இந்த மாதிரி
ஆ. ம்.
தினம் எழுதணும் ஒரு பக்கம்.
ஆ ஆ சரி. அது எழுதலை, இதுக்கு மேலே இப்போ எழுதுறேன். இன்னைக்கு வாங்கிடுறேன்.
சும்மா ரெண்டு ரெண்டு வரி இன்னைக்கு என்ன நடந்துச்சு அவ்வளோ ரெண்டே வரி கையெழுத்து போட வேண்டியதுதான்.
ஆ ஆ
என்ன கேட்டா என்ன பதில் கிடையாது. சந்தேகம் இருந்தா திடீர்னு ஏதோ நினப்பு வரேன், ஆ இது நாளைக்கு கேட்கலாம் எழுதி வச்சீங்கன்னா அதை பார்த்து கேட்கலாம்.
ஆ.
அப்போ ஒரு வருஷம் ஏடு இருந்ததுன்னா, ஒரு வருஷத்துக்கான புத்தகம் இருந்ததுன்னா திருப்பி பார்த்தா எப்படி இருக்கும்? ஆஹா, அப்ப அன்னைக்கு அன்னைக்கு என்ன எடுத்தீங்க, அன்னைக்கு என்ன பண்ணுனீங்க, என்ன ம- மருத்துவ ஆய்வறிக்கை என்ன சொன்னீங்க, என்ன கேள்வி கேட்டீங்க, எல்லாமே இருக்கு.
ம்.
அதுல சும்மா ரெண்டு வரி எழுதி வச்சிட்டீங்கன்னா இதுலயும் பதிவாயிக்குது. யாராவது கை- கையெழுத்து போட்டு வச்சுட்டா இந்தப்பா இப்படித்தான் நான் செஞ்சேன், என்னோட ஒன்றும் ஆகல அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சரியா? அப்ப இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
சரி
இந்த இப்ப என்ன இனிப்பு என்ன வச்சிருக்கிறீங்க? இப்ப காலையில என்ன இப்ப லெமன் டீ போட்டு சாப்பிடுங்க கொஞ்ச நேரம். அப்படியே சாப்பிட்டுட்டு எத்தனை மணிக்கு வேலைக்கு போவீங்க?
சரி. ஒம்பது மணிக்குங்க.
போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க?
ஆறு மணிக்கு மேலே தான் வரும்.
இப்ப தினம் ஒரு பாத்தீங்கன்னா அது ஒரு
இந்த கருப்பு திரா கருப்பு திராட்சை ஊற வச்சுக்கிறேன். அதை நான் கொதிக்க வச்சு சாப்பிடலாம்.
ஆ அது சாப்பா ஆ அது அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
ஆஹா சரி. நான் தண்ணியில் ஊற வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு அதை குடிக்கிறது தண்ணி கேட்டு பாரு.
ஊற வச்சு அதை அப்படியே சாப்பிடுங்க. ஊற அப்படியே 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 ஊற வச்சு கொதிக்க வச்சு அப்படியே கரைச்சி விட்டுருங்க.
ஆ
அப்படியே மிக்சியில அரைச்சிருங்க.
ஆ அரைச்சிட்டு அதை ஃபில்டர் பண்ணி ஊற்றின்னு போயிடுறேன் குடிக்கிறதுக்கு.
அது அப்படியே ஆமா, அதவே குடிங்க, ஒண்ணும் பண்ணாது.
ம்.
அந்த சக்கையோட சாப்பிடுங்க.
ஆ சரிங்க.
சக்கை உள்ள போகணும்.
ஆ சரி சரி.
அதுதான் மோ அதுதான் வெளிக்கு நல்லா கொண்டு போகணும்.
ஆ ஓகே.
அது ஒரு நூறு கிராம் தான் போட்டுக்கங்க. அப்பதான் கரெக்டா நூறு கிராம் தான் இருக்கணும்.
ம்.
அப்ப நூறு கிராம் சக்கை உள்ள போகணும்.
ஓகே.
நூறு கிராம் சக்கை
உள்ளே போகணும்.
உள்ள போச்சுன்னா சரி நல்லா இருக்கு, ஜூஸ் போட்டுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பேரிச்சம்பழத்தை வாங்கி வச்சுக்கலாம். அடிக்கடி பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம்
ம். பேரிச்சம்பழம் இருக்கு.
அதே மாதிரி ஒரு நாலு போட்டுக்க வேண்டியதான். அதை அரைச்சி நீங்க தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி எலுமிச்சை வந்து புளிஞ்சிட்டே அந்த இனிப்புக்கு எல்லாம் சேர்த்து குடிச்சிட்டே இருக்கலாம்.
ம்.
வயிறு பசி வரவே வராது. பசி ஒண்ணுக்கு நல்லா போகும், வெளிக்கு போயிடும், பசி வரவே வராது.
ம். சரி.
பண்ணிட்டு செய்யுங்க. அப்புறம் ரெண்டு மணிக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டுங்க. ரெண்டு மணிக்கு கொஞ்சம் கீரை வச்சு காய் வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்ருங்க.
ஆ.
சரியா?
ஓகே.
மறுபடியும் பேசலாம். நன்றி நன்றி. அப்புறம் வாங்க, பத்து மணிக்கு வரலாம், பன்னெண்டு மணிக்கு வரலாம், ரெண்டு மணிக்கு வரலாம், நாலு மணிக்கு வரலாம்.
சரி.
சரியா?
ஓகே ஓகே. நன்றி.